எு உளுந்து இந்த ரெண்டு வச்சுட்டு நம்மளுடைய பீரியட் வந்து ஃபுல்லாவே சரியா பண்ணிக்க முடியும் ஆனா திரும்பவும் யார் எடுக்கணும் எப்போ எடுக்கணும் நான் திரும்ப திரும்ப சொல்றேன் இப்போ வந்து எள்ளு நல்லது அப்படின்னு சொன்ன எல்லாரும் எள்ளு உருண்டை எள்ளு சேர்ந்த இது நாள் முழுக்க டெய்லி டெய்லி குழந்தைக்கு கம்பல் பண்ணி ஒரு ஸ்பூன் கருப்பு எள்ள கொடுக்குறது அல்லது எள்ளு உருண்டை ஒன்று வந்து சாப்பிட வச்சுருது யாருக்கு எடுக்கணும் எள்ளு அப்படின்னா எந்த உடலினர் எடுக்கணும் எள்ளு அப்படின்னா யார் வந்து எள்ளு கொளுத்தவனுக்கு கொள்ளு அப்போ யார் ரொம்ப இலைத்த தேகத்தோட இருக்காங்களோ யார் வந்து ரொம்ப வெயிட் ரொம்ப குறைவா பத்தாம மசில்ஸ் எதுவும் அந்த மாதிரி இருக்காங்களோ இப்போ பெண்கள் வயதுக்கு வர்றாங்க வயதுக்கு வந்த பிறகு எப்ப எள்ளு கொடுக்கலாம் எப்ப நல்லெண்ணு எடுத்துக்கணும் இதுக்கு எல்லாமே கேல்குலேஷன் இருக்கு நம்ம எல்லா நாளும் இருபத்தெட்டு ஒரு பீரியட்ஸ் இன்னொரு எல்லா நாளும் எள்ளு எடுக்க கூடாது எப்போ எல்ல எடுக்க ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா அந்த போர்டீன்த் டே இப்ப பீரியட்ஸ்னா ஒரு மாதம்னா அந்த நடுவுல இருக்க பதினஞ்சாவது நாள்ல இருந்து அடுத்த பீரியட்ஸ் வர வரை எள்ளு கொடுக்கணும் யாருக்குன்னா யாருக்கு பீரியட்ஸ் ஃபுளோ குறைவா இருக்கோ அவங்களுக்கு கொடுக்கணும் அப்போ பீரியட்ஸ் ஃபுளோ குறைவா இருக்க உங்களுக்கு எள்ளு கொடுக்கும் பொழுது பதினைந்தாவது நாள்ல இருந்து முப்பதாவது நாள் வரை எள்ளு எடுத்துக்கும் பொழுது அவங்க நீங்க பாத்தீங்கன்னா நெட்ல சர்ச் பண்ணி பாத்தீங்கன்னா எல் வந்து ஹார்மோனல் எஃபெக்ட் எல் வந்து என்ன மாதிரியான ஹார்மோன்ஸ் எல்லாம் பேலன்ஸ் பண்ணுது அப்படின்னு பார்க்கும்பொழுது அவ்வளோ பெரிய ஸ்டோரி இருக்கு ஃபீமேல் ஹார்மோன்ஸ் எல்லாத்தையுமே எள் வந்து கண்ட்ரோல் பண்ணும் அப்போ அந்த கருப்பு எள்ளை வந்து பதினஞ்சாவது இருந்து எள் உருண்டையாகும் சும்மா எல் அப்படியே ஆசிட்ஸ் எடுத்துக்கலாம் அல்லது ஏதோ ஒரு பொரியல் பண்ணுறாங்க அப்படின்னா அதை லேசாக எல்லை வந்து அரைக்குறைய அரைச்சி அதில் ஸ்பிரிங்கிள் பண்ணி கொடுக்கலாம் ஸோ ஏதோ ஒரு ஃபார்ம்ல வந்து எள் நம்மளுக்கு உள்ள போய்கிட்டே இருந்தது அப்படின்னா பீரியட்ஸ் ஃபுளோ வந்து நார்மல் ஆகும் யாருக்குனா பீரியட்ஸ் ஃப்ளோ குறைவாக இருக்கும் உங்களுக்கு இப்போ பீரியட்ஸ் ஃப்ளோ ரொம்ப ஜாஸ்தி இருக்கு அப்போ அவங்களுக்கு எள்ளை கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப அவஸ்தப்படுவாங்க அப்போ அவங்களுக்கு என்ன அப்படின்னா உளுந்து அப்போ உளுந்து யாருக்கு அப்படின்னா பீரியட்ஸ் ஆரம்பிச்சா ரொம்ப லீனா இருப்பாங்க பீரியட்ஸ் ஆரம்பிச்சா எட்டு நாள் பத்து நாள் எலும்பும் தோலுமா இருக்கும் பொண்ணு அதே மாதிரி இடுப்பு எலும்பெல்லாம் ரொம்ப பலவீனமா இருக்கும் பீரியட்ஸ் முடிஞ்சா அப்படியே அசந்து டயர்ட் ஆயிருவாங்க இவங்களுக்கு என்ன கொடுக்கணும்னா உளுந்து கொடுக்கணும் இவங்களுக்கு தான் உளுந்து உளுந்தங்களி நம்ம என்ன பண்றோம்னா கண்ண மூடிட்டு உளுந்து பெஸ்ட் எள் பெஸ்ட் நல்லெண்ணெய் பெஸ்ட் முட்டை பெஸ்ட் இப்படி நம்ம ஒரு கான்செப்ட் வச்சுட்டு எல்லாத்தையும் குழந்தைக்கு போட்டு உளுந்தங்களை ஒரு நாள் கூடு காலையில உளுந்தங்களி கொடுக்கணும் மத்தியானம் எள் உருண்டை கொடுக்கணும் ரெண்டும் ஆப்போசிட்டா வேலை பார்க்கணும் எள்ளு வந்து உடம்பு உஷ்ணத்தை அதிகப்படுத்தும் உளுந்து உடம்பு உஷ்ணத்தை குறைக்கும் உளுந்து வந்து அதிகமான பீரியட்ஸ்லோவா குறைக்கும் அப்ப உளுந்தங்களி யாருக்கு கொடுக்கணும் பீரியட்ஸ் ரொம்ப ஜாஸ்தி இருக்கு பிள்ளைங்க அவஸ்தப்பட்டு இருப்பாங்க பீரியட்ஸ் ரொம்ப அதிகமா இருக்கு மேனேஜே பண்ண முடியாம சிரமப்படுவாங்க அஞ்சு நாள் இருக்கு ஏழு நாள் இருக்கு அப்படின்னா ஜஸ்ட் பீரியட்ஸ்க்கு முந்த நாள் இருந்து உளுந்து கொடுக்க ஆரம்பிக்கும் வந்தவங்க தான் நான் சொல்றேன் எல்லாமே இப்ப பாத்தீங்கன்னா உளுந்து கொடுத்துட்டே இருப்பாங்க அவங்க அம்மா என்ன பண்றாங்கன்னா பீரியட்ஸ் டே இந்த டேட்ல பீரியட்ஸ் வரும் அப்படின்ன அதற்கு ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி இருந்து விழுந்துகளை கிண்டி கொடுக்க ஆரம்பிச்சுறாங்க குழந்தைக்கு அப்ப என்ன ஆகுது அப்படின்னா அந்த மாசம் பீரியட்ஸே வராமலாம் ஸ்கிப் ஆயிருக்கு அல்லது ரெண்டு நாள் டிலே ஆகும் இப்படியே ஒரு ஆறு மாசம் கண்டினியூ பண்ணிருக்காங்க அப்போ என்ன ஆச்சு அப்படின்னா பீரியட்ஸ் மூணு மாதம் நாலு மாதம் வரல அப்படின்னு பார்த்துட்டு என்னென்ன உணவு முறையெல்லாம் எடுத்துக்கிறாங்க என்ன அப்படின்னு கேட்கும்போது உளுந்தங்களியை வந்து ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க அப்புறம் உளுந்து நிப்பாட்டிட்டு எள்ளு கொடுங்க அந்த எள்ளு கொடுக்குறதும் பீரியட்ஸ் கரெக்டாக அந்த டேட்ல இருந்து பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி இருந்து இந்த குவான்டிட்டி இவங்க உடலுக்கு அவங்களோட இண்டிவிஜுவல் ஒருத்தர் வந்து நமக்கு என்ன எடுத்துக்கணும் அப்படின்ற முடிவு எடுக்கிற முன்னாடி நம்ம எந்த இடத்துல வாழ்கிறோம் ஹீட்டான பிரதேசத்துல வாழ்வாங்க அவங்களுக்கு போட்டு எள்ளு கொடுக்க கூடாது அப்போ என்ன பிரதேசத்துல நம்ம இருக்கோம் என்ன மாதிரியான நிலத்துல வாழ்றோம் என்ன டைம் டைம் ஆஃப் த டே ரொம்ப முக்கியம் ஒரு நாளில் காலையில கொடுக்கறதா மதியம் கொடுக்கறதா சாயங்காலம் கொடுக்கறதா அதுவும் முக்கியம் ஏன்னா நம்ம உடம்புக்கு வாதப்பித்த கபம் இருக்க மாதிரி நாளுக்கு வாதப்பித்த கபம் இருக்கு ஒரு நாளில் காலை பொழுது வாதம் மிட் டே நல்ல வெயில் இருக்க பொழுது பித்தம் சாயங்காலம் பொழுது கபம் இப்ப வந்து தயிர் வந்து ஒரு சூப்பர் ஃபுட்டு எக்ஸலண்டான உங்களுக்கு தயிர் மாதிரி வந்து குடல்ல இருக்க பாக்டீரியாஸ் லாக்டோபேசிலஸ் குடுக்கறது எதுவுமே இல்ல அந்த தயிரை கப காலமான சாயங்காலம் ஏழு மணிக்கு மேல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா என்ன ஆகும் கட்டாயம் உடம்பு அவங்களுக்கு தொந்தரவு பண்ணதான் போதும் தயிர் சாதத்தை நைட்டு பத்து மணி பதினோரு மணிக்கு ஏற்கனவே கப உடம்பு இருக்கவங்க அவங்களும் கப உடம்பு அவங்க எடுக்கக்கூடிய உணவும் குளிர்ச்சியான உணவாயிருக்கு இப்ப மோர் இருக்கு அதை நைட்டு பத்து மணிக்கு குடிச்சாங்க அப்படின்னா ஒரு கப உடம்பு அவங்க மோரை பத்து மணி குடிச்சாங்கன்னா கட்டாயம் தொந்தரப்பணும் அப்போ ஒரு நாளும் நம்மளுக்கு நம்மளை பத்தின கிளாரிட்டி வேணும் அந்த நாள் நல்ல குளிர்ச்சியான காலகட்டம்னு வைங்க மார்கழி மாசம் நல்லா காலையில பதினோரு மணிக்கு வர காலையில பத்து மணி வர அப்படி கிளைமேட் ரொம்ப பனி ஊத்திட்டு இருக்கு அந்நேரம் காலையில நம்ம மோர் குடிச்சோம்னா என்ன கட்டாயம் உடம்பு பாதிக்கும் அப்போ ஒரு அதுக்காக தான் சித்த மருத்துவத்தோட அடிப்படையை எங்க ஆரம்பிச்சாங்கன்னா நிலத்திலையும் பொழுதுலையும் ஆரம்பிச்சாங்க எந்த நிலத்துல வாழ்ற குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலைன்னு அஞ்சா பிரிச்சு ஐந்து நிலத்தினருக்கும் வேற வேற மாதிரியான லைஃப் ஸ்டைல் வேற வேற மாதிரியான உணவு முறை அப்போ குறிஞ்சி நிலத்துல இருக்க மலை பிரதேசத்துல இருக்க ஒருத்தருக்கு கடும் குளிர்ச்சியான ஒரு உணவு கொடுக்கும் பொழுது கட்டாயம் உங்களுக்கு தொந்தரவு பண்ணதான் செய்யும் அப்போ குறிஞ்சி நில உணவுகள் என்ன குறிஞ்சி நில வாழ்வியல் என்ன குறிஞ்சி நிலம் எந்த மாதிரியான பண்டிகைகள் கொண்டாடணும் மருத நிலத்துல இருக்கவங்களுக்கான பண்டிகைகள் என்ன அவங்க வாழ்வியல் என்ன அப்படி பிரிச்சாங்க நிலத்தை பொழுதுன்னு சொல்லிட்டு ரெண்டா பிரிக்கிறாங்க இப்போ பொங்கல் சமயத்துல இருக்கிறதுனால ரெண்டு ரெண்டா பிரிக்கிறாங்க என்ன அப்படின்னா சூரியன் வந்து இடதுல இருந்து வட வலது நோக்கி வலதுல இருந்து இடது நோக்கி மூவாகும் அதாவது சூரியன் மூவாகிறதுல இப்ப வந்து பூமி வந்து சூரியனை சுழண்டு வரும் பொழுது ஒரு வருடத்தை இரண்டா பிரிக்கிறாங்க அந்த இரண்டா பிரிக்கிறதோட மெயினான திருவிழா தான் ஒன்னு தைப்பொங்கல் இன்னொன்னு ஆடி பதினெட்டாம் பெருக்கு அப்ப இந்த ரெண்டு சமயத்துல என்ன ஆகுது அப்படின்னா சூரியன் வந்து நீங்க ஜென்ரலா கிழக்கு பார்த்த வீட்டுல இருக்கீங்கன்னு வைங்க அப் நீங்க பாக்குறீங்க அப்படின்னா ஒரு டைரக்ஷன்ல இருந்து இப்ப பொங்கல்னு வைங்க அப்ப சூரியன் வந்து இந்த பக்கம் ரைட் சைடு கார்னர்ல இருக்கும் அப்படியே மூவ் ஆகிக்கிட்டே வரும் மூவ் ஆகிட்டு வந்துட்டு இந்த கார்னர் வர போகும் எப்பனா ஆடி பதினெட்டுக்கு அந்த கார்னர் வந்துடும் அப்புறம் அங்க இருந்து ஆகி திரும்ப தை வர இந்த பக்கம் ஆகும் நேர் கிழக்குல இருக்காது இந்த ஆங்கிள்ள வச்சு ஒரு வருஷத்தை ரெண்டா பிரிச்சாங்க அப்புறம் அதுதான் உத்தராயணம் தட்சிணாயணம் அப்படின்னு ரெண்டா பிரிக்கிறாங்க இந்த ஆறு மாசத்துல எந்தெல்லாம் வேலை செய்யலாம் அந்த ஆறு மாசத்துல என்னலாம் வேலை செய்யலாம் அதாவது தையில இருந்து ஆடி வர அடுத்து திரும்ப ஆடியில இருந்து தை வர அப்ப இதை அடிப்படை வச்சு பிரிக்கிறது அதுக்கடுத்து அடுத்த பிரிவினை ஆறு பொழுதுகளா பிரிக்கிறாங்க அப்ப ஆறு பொழுதுனா ஆறு காலங்கள் என்னன்னா என்ன கார்காலம் அஹ் குளிர்காலம் முன்பணி காலம் பின்பணி காலம் இளவெனில் காலம் உதுவேனில் காலம் ஆற பிரிச்சு அந்த ஆறுல எப்ப வாதம் கூடும் பித்தம் கூடும் கபம் கூடும் பிரிச்சுட்டாங்க பிரிச்சுட்டு எப்ப எந்த உணவு எடுத்துக்கலாம் மோர்னா எந்த ரெண்டு மாசம் எடுத்துக்கலாம் நெல்லிக்கனின் நெல்லிக்காய்னா எந்த ரெண்டு மாசம் எடுத்துக்கலாம் ஒரு வருஷத்தை சிக்ஸ் ஆற பிரிச்சுட்டு அந்த டூ டூ மந்த்ஸ்ல எப்ப கீரைகள் நல்லா எடுத்துக்கலாம் எப்ப வந்து நான்வெஜ் ஃபுட் எடுத்துக்கலாம் எப்போ வந்து காலை வெயில் காயலாம் எப்ப வந்து மாலை வெயில் நல்லது இப்படி பிரிவினை அப்ப ஸ்டார்டிங் ஃப்ரம் நிலம் பொழுது காலம் நிலம் காலம் பார்த்துட்டோம் பொழுதுன்றது ஒரு டேவை பிரிக்கிறது ஒரு டேவம் ஆறா பிரிக்கிறது அதுல என்னென்ன அதுல வாதம் பித்தம் கபம் எப்படி இருக்கும் அப்ப நிலம் பொழுது காலம் இந்த மூணு பார்த்துட்டு தான் அதுக்கப்புறமா நம்ம உடலுக்கு வரும் அப்ப நம்ம உடல்ல வாதமா பித்த இது பார்க்க மலைப்பா பெருசா இருந்தாலும் ரொம்ப சிம்பிள் ஒரு ஒரு வருஷம் வந்து நீங்க இயற்கையோட இந்த ஜஸ்ட் திங்க் பண்ணி இதுக்கு வந்து ஒரு பெரிய படுப்பினை பெருசா படிச்சிருக்கணும் அப்படிலாம் அவசியமே இல்லை இயல்புல ஒரு வருஷத்துல ஆறு சீசன் மாறுதுப்பா அந்தந்த சீசனுக்கு இந்தந்த உணவு ஓகே அப்ப நம்ம உடல்ல இதே மாதிரி மாற்றம் ஏற்படுது அந்தந்த டயத்துக்கு இந்தந்த உணவு ஓகே இந்த விஷயத்த மட்டும் நம்ம மெர்ஜ் பண்ணிட்டோம் அப்படின்னா நீங்க சொல்ற நெய்யா இருக்கட்டும் நல்ல நெய் எப்போ எடுத்துக்கலாம்னு இருக்கு எந்த ரெண்டு மாசத்துல நெய் எல்லா உடலினரும் எடுத்துக்கலாம் கம்ஃபர்டபுள் ஒரு பர்டிகுலர் மாதங்களில் நல்லா தயிர் எடுத்துக்கலாம் பர்டிகுலர் மாதங்களில் இனிப்பான உணவுகள் நல்லா எடுத்துக்கலாம் ஒரு பர்டிகுலர் மாதம் ரெண்டு மாதத்துலதான் நல்ல உபவாசம் இருக்கலாம் ஒரு பர்டிகுலர் ரெண்டு மாதம் தான் கழிவு நீக்கத்துக்கு இப்போ நம்ம கழிவு நீக்க சிகிச்சை எடுத்துக்கிறோம் அப்படின்னா அந்த ரெண்டு மாதங்கள் எடுக்கும்பொழுது ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும் இப்படியா எல்லாமே பிரிக்கப்பட்டு ஃபுல்லாக ஃபார்ம்டு சிஸ்டம் சயின்ஸ் இல்லை ப்ரூஃப் இல்லைன்னு எல்லாரும் சொல்கிறாங்க ரெண்டு மாசத்துக்கு ஒரு தடவை ரிப்போர்ட் வாங்கிக்கிட்டே இருக்கும் இப்போ தேங்காய் இன்றைக்கி இது சொன்னாங்களா இன்னைக்கு ரிப்போர்ட் வந்ததா அடுத்து இன்னும் ஒரு ஒரு வருஷம் கழிச்சு பார்த்தா தேங்காயினை பற்றி புதுசாக ஒரு தீசிஸ் வரும் இதெல்லாம் ப்ரூவ் பண்ணியிருக்கோம் இதை பார்த்துருக்கோம்னு சொல்லுவாங்க இது மாறிக்கிட்டே இருக்கும் இது வந்து நமக்கு ஃபுல்ஃபில்டா பஞ்சபூத அடிப்படையில் பார்க்கும்போது குழந்தை கூட புரிஞ்சுக்கலாம் நீங்க நீங்க இப்ப சொல்லி ஒரு நேரத்துல இப்ப ஒரு டூ ஹவர்ஸ் இன்டர்வியூக்குள்ளே நீங்க புரிஞ்சுட்டீங்க அப்ப நான் என்ன தேகம்ன்றது நீங்க அசஸ் பண்ணிட்டீங்க ஒரு ஃபைவ் மினிட்ஸ்ல அசஸ் பண்ணிட்டீங்க அஞ்சு வயசு குழந்தை அசஸ் பண்ணிரும் அப்போ வாத தேகமா பித்த தேகமா கபதேகமா நம்மளை சுற்றி உள்ள சூழல் என்ன அப்போ சூரியனுடைய மூமெண்ட்டும் சந்திரனுடைய மூமெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம உடல் எப்படி ரியாக்ட் ஆகுது பிரபஞ்சம் நாம அவ்வளவுதான் இதுல வந்து எந்த குழப்பமே இல்லாத ரொம்ப க்ளியரான சயின்ஸ் தான் சித்த மருத்துவம் கம்ப்ளீட்லி ப்ரூவன் சயின்ஸ் தான் எதுவும் அதுல வந்து ஏதோ ஒன்னு சொல்றாங்க அப்படின்லாம் கிடையாது தெளிவா நீங்க வாத பித்தக அடிப்படையில பாக்கும்போது எதுக்கு சொல்றாங்க ஏன் சொல்றாங்க ஏன் கம்மங்கூழ் பர்டிகுலர் காலத்துல குடிக்கணும்ன்றாங்க ஏன் அந்த சமயம் கம்பு வந்து குளிர்ச்சி அப்ப சூடு அதிகமாக ஆகக்கூடிய காலகட்டத்துல கம்மங்கூழ் குடிக்கக்கூடிய பண்டிகைகளும் விழாக்களும் இருக்கும் அப்போ எந்தெந்த விழாக்கு என்னென்ன என்னென்ன உணவு எடுத்துக்கிறோன்றத பொறுத்து அந்த நம்ம நமக்கும் இயற்கைக்குமான அந்த தொடர்பை வந்து ரீஇம்ப்ளான்ட் பண்றதா அப்படிதான் வாழ்ந்துருக்கோம் ஜஸ்ட் ஒரு நூறு இரநூறு வருஷம் விட்டுட்டோம் திருப்பி ஒரு தடவை நம்ம வந்து அதை இந்த ஒரு ஒரு கல்வி அந்த புரிதல் வந்துருச்சு அப்படின்னா நீங்க சொல்ற தௌசண்ட் ஸ்கூல் ஆஃப் தாட்ஸ்ல இருந்து உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்றது உங்களுக்கு புரிஞ்சிடும் அப்போ நான் என்ன என்ன பயன்படுத்துறோம் எனக்கு என்ன வேணும் நான் எப்படி வாழணும் எனக்கு நான் ஏதாவது ஒரு யாரோ ஒருத்தவங்க சொன்னாங்கன்னு ஃபாலோ பண்ணி நம்ம வந்து அவஸ்தைப்பட வேண்டிய அவசியமே இல்லை